ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா passive வருமானம் எப்படின்னா, passive வருமானம்னா என்ன? உங்களுடைய தனித்திறமையை ஒரே ஒரு வாட்டி உட்காந்து கஷ்டப்பட்டு அதை எடுத்து பொது வழியில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக வருமானம் வந்து கொண்டுக்கிட்டே இருக்கும். அது எப்படி சார்? உங்களுக்கு உள்ள அறிவு, நாலேஜ், திறமை. இப்போ எனக்கு என்ன டீச்சிங் பிடிக்கும், ஒரு விஷயத்தை சொல்ல பிடிக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ரூமில் எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டை அழகாக எழுதி, அழகாக எழுதுறேன்னு நீங்கள் தான் சொல்லணும், ஒரு கண்டென்ட்டை எழுதி யூடியூப்பில் போடுறேன். அதில் எனக்கு ஏதாச்சும் ஒரு வருமானம் வருங்காலத்தில் வருங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி இல்லாட்டி சரி நம்மளால் ஒரு 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு ஒரு ஐடியா. இதுதான் யூடியூப் வீடியோ போடுறதுக்கான அர்த்தம். இதுவே வந்து விஜய் சித்து பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. பெஸ்ட்டு என்னென்னா யூடியூப் சேனலில் நீங்கள் நல்லா சம்பாதிக்கணும்னா சமையல் வீடியோ தான். அதில் குறையெல்லாம் சொல்ல முடியாது. வந்து உங்கள்கிட்ட டேஸ்ட்டு பார்க்க போகிறாங்களா? இல்லை. கலர்ஃபுல்லாக இருக்கணும், குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும், சாப்பிட்டு சூப்பர்ப்பா வேறு லெவல்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்பா பரவாயில்லையே நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி ஆடியோ பாட்காஸ்ட். இப்போ உள்ள சூழ்நிலையில் உங்களோட ஆடியோவை நீங்கள் கரெக்டாக, ஏன்னா வீடியோ எடுக்கிறது கூட கஷ்டம், ஆடியோவை அழகாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அதை மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணிட்டாலே ராயல்ட்டி மூலமாக எஃப்எம் மூலமாக உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும். அப்புறம் புக்கு எழுதி விற்கிறது, அப்புறம் இ புக் போடுறது, இதில் வரையும் நீங்கள் வருமானம் கிடைக்கலாம். அப்படி இல்லையா photos, musics, computer coding, mobile app, online class, affiliated marketing, brokerage, இது எல்லாமே ஒரே ஒரு வாட்டி நீங்கள் உட்காந்து உங்களுடைய ஆர்வத்தையும் உழைப்பையும் பொறுமையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு வருமானம் வருதுன்னா அதுதான் passive income. ஒரே ஒரு முறை ஒரு வேலையை தரமாக செய்து முடித்து விட்டால் பணம் வந்து கொண்டே இருக்கும். யூடியூப் ஒரு வீடியோ எத்தனை முறை பார்க்கப்பட்டுகிறதோ அவ்வளவு பணம் வந்து கொண்டே இருக்கும். வீடியோ எடுக்க கொஞ்சம் மெனக்கெட வேண்டும், செலவு செய்ய வேண்டும். ஆடியோ பாட்காஸ்ட் வீடியோவை விட ஆடியோ கொஞ்சம் சுலபம். எஃப்எம் எத்தனை முறை கேட்கிறார்களோ அவ்வளவு பணம் நமக்கு கிடைக்கும். புக்ஸ், இ புக்ஸ். ஒரு முறை எழுதிய புத்தகம் ஒவ்வொரு முறை வாசிக்கப்படும் போதும் கேட்கப்படும் போதும் எழுதியவருக்கு பணம் வரும். Photos, musics, computer coding, mobile apps, online classes, affiliated marketing, brokerage எல்லாமே தேடலும் ஆர்வமும் உழைப்பும் கொஞ்சம் பொறுமையும் இருந்தால் உங்கள் வருமானம் தன்னால் வரும். இப்போ சம்பாதிக்க 1000 வழிகள் இருக்குது. என்றைக்குமே உட்காந்துட்டு அரசியல் பேசிக்கிட்டு வெட்டிக்கடை பேசிக்கிட்டு இருக்கிறத விட நம்மளுக்கு இந்த திறமை இருக்குது, நம்ம இந்த வேலை பார்ப்போம். இதுக்கு தான் நான் அடிக்கடி யோசித்து பார்க்குறது. ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து சிங்கப்பூர் போகிறாங்க, 25 லட்சம் செலவு பண்ணி கனடா போகிறாங்க, 30 லட்சம் செலவு பண்ணி அமெரிக்கா போகிறாங்க, ஒரு 2 லட்சம் செலவு பண்ணி துபாய் போகிறாங்க. அங்கே போய் பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு, அம்மா அப்பாவை விட்டுட்டு, சொந்த ஊர், காற்று, தண்ணி, திருவிழா, நல்லது கெட்டதை விட்டுட்டு அங்கே போய் கஷ்டப்படுறதுக்கு நம்மள்கிட்ட உள்ள திறமையை வச்சு இங்கே நம்ம அதுக்கான உழைப்பை கொடுத்தா போதும். இப்போ எந்த ஒரு வெளிநாட்டுக்கு போனாலும் குறைந்தது 16 மணி நேரங்கள் நீங்கள் வேலை பார்க்கணும்.
காலையில் 6 மணிக்கு ரூமை விட்டு வெளில போகிறீங்கன்னா திரும்ப நீங்கள் நைட்டு 11 மணி, 17 மணி நேரம் நீங்கள் வந்து உங்களுடைய சைட்டில் வேலை பார்க்கணும், கம்பெனிக்கு வேலை பார்க்கணும், உங்கள் உடம்பு போகும். ஆனால் என்ன, நாங்கள் எனக்கு செலவு கம்மி, நான் 1 லட்சத்தில் 20,000 பண்ணிட்டு 80,000 அனுப்புகிறேன்னா இங்கே இருந்து அதை உங்களால் ஏன் பண்ண முடியலை? ஏன் பண்ண முடியல? நியூஸ் சேனல், அரசியல் கட்சிகள், 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பிரேக்கிங் நியூஸ், வாடா மச்சான்னு அழைச்சிட்டு போகிற ஃப்ரெண்டு, இல்லை அப்புறம் டார்ச்சர் பண்ணுற ஒய்ஃபுன்னு நினச்சி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே இருந்து சம்பாதிக்கலாம், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், இவ்வளோ தான். இதுதான் passive income. Thanks for வாட்சிங் this video நண்பர்களே. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கமெண்ட் பண்ண சொல்லி என்றைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.